அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பாட்டி சொல்கிற கதைகள் எல்லாம் பார்க்க ரொம்பவே சாதாரணமாக இருந்தால் கூட அதுக்குள்ள பெரிய பெரிய கருத்துக்கள் நிரம்பி இருக்கும். அப்படிப்பட்ட குட்டி குட்டி சில கதைகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தோட எல்லை பகுதி, அங்கே ஒரு விவசாய நிலம் இருக்குது. அதன் வழியாக ஒரு முதியவர் நடந்து போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கிறவர் அங்கே ஒரு காட்சியை பார்த்து அசந்து போகிறாரு. ஏன்னா அங்கே 3 கிணறுகள் ஒவ்வொரு மூலைக்கும் வெட்டப்பட்டிருந்துச்சு. அதற்கு நடுவில் ஒரு விவசாயி ரொம்ப சோர்வாக உட்காந்துருந்தார். உடனடியாக இந்த முதியவர் அந்த விவசாயி கிட்ட போய், எதற்காக இவ்வளவு சோர்வாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அவரோ, இங்கே பாருங்க, எனக்கு நிலம் இருக்கே தவிர அதில் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணீரே இல்லை. 3 கிணறுகள் இருக்கு, ஒன்றுலையும் தண்ணி வரலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ தான் என்ன நடந்துச்சு முழு கதையையும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அந்த விவசாயி தான் செஞ்ச வேலைகளை ரொம்பவே மூச்சு விடாமல் சொல்கிறாரு. என்ன நடந்துச்சுன்னா, அவர் கிணறு வேணும்னு நினச்சி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கிணறு தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 20 முழத்துக்கு தோண்டினதுக்கு அப்புறமா தண்ணீர் வரல அப்படின்னு சலிச்சு போயிருக்காரு. சலிச்சு போனவர் என்ன பண்ணியிருக்கணும்? அதை விட்டுட்டு தண்ணீர் கொண்டு வர வேற ஏதாவது வழி பண்ணியிருக்கணும். அவர் அப்படியெல்லாம் பண்ணலை. அவருக்குள்ள இன்னொரு யோசனை வந்திருக்கு. சரி, இங்கே தான் தண்ணி கிடைக்கல, இன்னொரு மூலையில் போய் தோண்டி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிருக்காரு. அங்கே போய் 30 முழம் தோண்டி இருக்கிறாரு. அங்கேயும் தண்ணீர் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, சலிச்சு போய் அதை அப்படியே விட்டுட்டு இன்னொரு மூலையில் போய் 50 முழத்துக்கு தோண்டியிருக்காரு. அங்கேயும் தண்ணீர் வரலை. இப்படி 3 இடங்களில் கிணறு தோண்டி என்னோட உழைப்பு தான் வீணாக போயிருச்சு. உழைத்தால் பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கோ அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த முதியவருக்கு முகத்தில் சிறு புன்னகை வருது. இதை பார்த்த விவசாயிக்கோ கோபம் வருது. உங்களுக்கு வழி சொல்ல முடியல அப்படின்னா வந்த வழியே போயிருங்க, எதுக்காக என் நிலைமையை பார்த்து சிரிக்கிறீங்கன்னு கேட்க, அந்த முதியவர் அவரை பார்த்து, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை நான் சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் ஆமா அப்படின்னு சோர்வாக சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுனீங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு வர்றதுக்கு அப்படின்னு கேட்க அவர் புரியாமல் பார்க்குறாரு. அப்பதான் அந்த முதியவர் விளக்கமாக சொல்கிறாரு. நீங்கள் 3 இடத்துல கிணறு தோண்டுனீங்க. முதன் முதலாக ஒரு இடத்துல கிணறு தோண்ட ஆரம்பிக்கும் போது பாதியிலேயே சலிப்பு ஏற்பட்டு இன்னொரு இடத்துல போய் தோண்ட ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் ஏன் முதல் இடத்துலையே அந்த உழைப்பை போட்டிருக்க கூடாது? முதல் இடத்துல 20 முழம் தோண்டினதுக்கு பதிலாக மொத்தமாக சேர்த்து 100 முழத்தையும் அங்கேயே தோண்டி இருந்தா ஒருவேளை தண்ணீர் கிடைச்சிருக்கலாம் இல்லையா?
ஆழம் போக போக நிச்சயமா தண்ணீர் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்காமல் போனதுக்கு காரணம் ஒரே இடத்துல உங்களோட கவனத்தை செலுத்தல. பாதியிலேயே சலித்து போய் விட்டுட்டு அங்க பாதி இங்க பாதின்னு பாதி பாதி வேலைகளை செஞ்சீங்க. முழு கவனத்தையும் ஒரே இடத்துல வச்சு ஒரே கிணற்றை நீங்கள் சரியாக தோண்டி இருந்தீங்கன்னா நிச்சயமாக தண்ணீர் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல அந்த விவசாயி அதுக்கப்புறம் தெளிவடைகிறாரு. மீண்டும் போய் அதே இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட 80 முழம் தோண்டினதுக்கு அப்புறமாகவே அவருக்கு தண்ணீர் கிடைக்க ஆரம்பிக்குது. இதை நான் முதல்லையே செய்யாம நேரத்தை விரயம் பண்ணிட்டு அதிர்ஷ்டத்து மேலே பழிய போட்டுட்டேனேன்னு சொல்லிட்டு அவருக்கு நன்றியை சொல்றாரு. புன்முறுவலோட அந்த விவசாயிய பாராட்டிட்டு அங்கிருந்து அவர் கிளம்புறாரு. இப்படி தன்னோட முயற்சியை ஒரே வேலையில கவனமாக செலுத்தாம சலித்து போய் வேற வேற வேலைகளை பார்க்க போயிட்டு அங்கேயும் சலிப்பு ஏற்பட்டு திரும்புறதுக்கு அதிர்ஷ்டம் என்ன செய்யும் சொல்லுங்க. இது போல அதிர்ஷ்டத்தை பற்றி இன்னும் சில கதைகள் கூட சொல்லப்படுது. ஒரு அரசர் காட்டுக்கு வேட்டையாட போறாரு. தன் கூட வந்த வீரர்கள் எல்லாம் வேறு பாதையில போயிட்டாங்க. அரசர் மட்டும் தனியா மாட்டிக்கிட்டாரு. காட்டை விட்டு வெளியில போக அவருக்கு வழியே தெரியல. அந்த நேரத்துல அவருக்கு தாகம் பயங்கரமா எடுக்குது. தாகம் தீர்க்க அவர்கிட்ட எந்த ஒரு நீர்க்குவளையும் இல்லை. எல்லாமே வீரர்கள்கிட்ட தான் இருந்துச்சு. அதனால பசியாலும் தாகத்தாலும் ரொம்பவே தவிச்சு போன அவரு யாராவது மனிதர்கள் தென்படுறாங்களான்னு தேடி பார்க்கிறாரு. அப்பதான் அங்க ஒரு மரம் வெட்டி இருக்கிறாரு. அவர் அரசரை பார்த்ததும் வணங்கி அவருக்கு தாகம் தீர்க்க தண்ணீரும் பசியார கம்பங்கூழும் தராரு. அதை பார்த்து அந்த அரசர், இவ்வளவு ஏழ்மையிலும் கொடுத்து உதவும் குணம் இவருக்கு இருக்கு, அதனால இவருக்கு ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு கேட்குறாரு. அதற்கு அந்த மரம் வெட்டி, நான் மரங்களை தேடி காடு காடா அலைவேன், அதுக்கப்புறமா மரங்களை வெட்டி அதை விற்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட உடனே அரசர் அவனுக்கு உதவி செய்யும் நோக்கத்தில் ஒரு அனுமதி சீட்டை எழுதி தராரு. அதை அவன் கையில் கொடுத்து, இந்த சீட்டை கொண்டு போய் என்னுடைய மரத்தோப்புக்கு கொண்டு போன அப்படின்னா அவர்கள் உன்னை எவ்வளவு மரங்கள் வேணும்னாலும் வெட்டி கொள்ள அனுமதி தருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கொடுத்த அந்த அனுமதி சீட்டு அவரோட சந்தன மரத்தோப்போடது. அதை வாங்கிக்கிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். அரசரும் மன நிம்மதியோடு அவனை பின்பற்றியே அந்த காட்டை விட்டு வெளியேறிட்டாரு. கடைசியா அவருக்குள்ள ஒரு ஆர்வம், நாம மரம் வெட்டுவதற்காக சீட்டு கொடுத்தமே, அவன் இப்போ பெரிய பணக்காரன் ஆயிருப்பானே, சந்தன மரங்களை வேணுமளவு வெட்டி அதை எப்படியாவது விற்று பெரும் பணக்காரனாயிருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அவரு ஒரு முறை அந்த சந்தன மரத்தோப்புக்கு போய் பார்க்கறாரு. அங்கே நிறைய மரங்கள் வெட்டப்பட்டிருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவருக்கு மகிழ்ச்சி, அவன் பெரிய ஆளாயிருப்பான் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பதான் அந்த சந்தன மரத்தோப்புக்கு அந்த மரம் வெட்டி வரதை பார்க்கறாரு. அவனை பார்த்த உடனே, என்னப்பா இப்போ வசதியா இருக்கிறையா அப்படின்னு கேட்குறாரு.
அவனோ, நான் இப்போ ஒருவேளை சோறு சாப்பிட்றேன் சாமி, முதல்ல ஒருவேளை சோற்றுக்கே திண்டாட்டம், பரவாயில்ல இப்போ ஒருவேளை சாப்பிட்ற அளவுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே அரசருக்கு மனம் நொந்து போகுது. என்னது, ஒருவேளை சோறு தான் சாப்பிட்றியா? நான் கொடுத்ததோ சந்தன மரத்தோப்போட அனுமதி சீட்டு, இவன் என்ன இப்படி சொல்றான், என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்பதான் அவன் நடந்ததை சொல்றான். அரசே, நீங்க சொன்ன மாதிரியே நான் இந்த மரத்தோப்புக்கு வந்து மரங்களை வெட்ட ஆரம்பிச்சேன். உடனே அதிகாரிகள் வந்து எதுக்காக வெட்டுறேன்னு கேட்டாங்க. அப்பதான் நீங்க கொடுத்த அனுமதி சீட்டை கொடுத்தேன். உடனே அவர்கள், இந்த மரங்களை எல்லாம் நாங்களே வெட்டிக்கிறோம், நீ கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தினமும் 1 ரூபாய் தரதா சொன்னாங்க. நானும் சரின்னுட்டேன். முதல்ல 1/4 ரூபாய் கூட ஒரு நாளைக்கு கிடைக்காது, இப்போ 1 ரூபாய் கிடைக்குது அப்படின்னு பெருமையாக சொன்னான். அரசருக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு, இவனுக்கு நாம கொடுத்தது சந்தன மரத்தோப்போட சீட்டுங்கிறது கூட அவனுக்கு தெரியல. அந்த மரம் சந்தனமா சவுக்கான்னு கூட தெரியாம இப்படி ஏமாந்து போயிருக்கானே அப்படின்னு மன கஷ்டப்படுறாரு. என்னதான் ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் தேடி வந்தாலும் அதை பயன்படுத்தும் அறிவு இல்லைன்னா எல்லாமே வீண் அப்படிங்கிறது அரசருக்கு புரியுது. அதுக்கப்புறம் அந்த ஏமாற்றிய அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுக்கறாரு. இவனுக்கு தான் கொடுத்த சீட்டு சந்தன மரத்தோடது அப்படிங்கிறத புரிய வைக்கிறாரு. முதல்ல மரங்களை பற்றிய அறிவை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றிய வியாபாரம் பண்ணு அப்படின்னு அறிவு புகட்டி அனுப்பி வைக்கிறாரு. இப்படி அதிர்ஷ்டம் வந்தாலும் அறிவு இல்லைன்னா அது வீண்தான் அப்படிங்கிறது இந்த கதையிலிருந்து தெரியுது. இதே போல இந்த அதிர்ஷ்டத்தை வைத்து கடவுள் கூட விளையாடியிருக்காங்க. திருவிளையாடல் கூட நடந்திருக்கு. அந்த கதையை சொல்றேன் கேளுங்க. திருமாலுக்கும் லட்சுமி தேவிக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது. அது என்ன அப்படின்னா, யாரை வேண்டும்னாலும் நான் பெரிய பணக்காரனாக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு அப்படின்னு லட்சுமி தேவி சொன்னாங்க. திருமால் அதுக்கு மறுப்பு சொன்னாரு. இப்பவே அதை நான் செயல்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு லட்சுமி தேவி என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஒரு பிச்சைக்காரனை பணக்காரனாக்குறதுன்னு முடிவு பண்ணுனாங்க. இப்படி முடிவு பண்ணின அவங்க அந்த பிச்சைக்காரன் எங்கெல்லாம் போறான்னு கவனிக்கிறாங்க. அந்த பிச்சைக்காரன் தினமும் ஒரே வழியாகத்தான் போய் பிச்சை எடுத்துட்டு திரும்ப வந்துகிட்டு இருந்தான். அப்படி அவன் நடந்து வர பாதையில மிகப்பெரிய பொற்காசு மூட்டையை போடுறாங்க. அவன் அந்த பொற்காசு மூட்டையை கடந்து போகும்போது அதை எடுத்துக்குவான், பெரிய பணக்காரனாவான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அங்க நடந்ததோ வேறு. அந்த பிச்சைக்காரன் அது வரையிலும் நல்லா தான் வந்துட்டு இருந்தான். வந்துட்டு இருந்தவனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. இன்னைக்கு நம்ம கை கால்லாம் நல்லா இருக்கு, பிச்சை எடுக்கிறோம், நடக்கிறோம், போறோம். எதிர்காலத்தில் ஒருவேளை நமக்கு கண்ணு தெரியாம போயிட்டா நம்ம எப்படி நடந்து போவோம் அப்படின்னு நினைச்ச அந்த பிச்சைக்காரன் இப்பவே அதுக்கான முயற்சியை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு அந்த பணப்பையை விட்டு தாண்டி 10 அடி தூரம் போய் தான் கண்ணை திறந்து பார்த்தான். அப்போ அவனுக்கு சரி சரி எப்படியோ கண்ணு தெரியலனா கூட நம்ம நடந்து வந்துடுவோம் போல இருக்குன்னு அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டான். இதை பார்த்த உடனே தான் லட்சுமி தேவிக்கு ஒன்று புரியுது.
எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை கண்டு கொள்ளாமல் போறவனுக்கு நிச்சயமா அதிர்ஷ்டம் இருக்காது. எதிர்கால லட்சியங்களுக்காக நிகழ்காலத்தில் போராடுறவனுக்கு தான் அதிர்ஷ்டம் இருக்குமே தவிர எதிர்காலத்தை கனவு கண்டுகிட்டே நிகழ்காலத்தை கைவிடுறவனுக்கு அதிர்ஷ்டம் உதவி செய்யாது. லட்சுமி தேவியே நினைத்தாலும் மாற்ற முடியாது அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் இந்த பிச்சைக்காரனை மாதிரியே இன்னொரு பிச்சைக்காரன் இருந்தார். அவர் வீடு வீடாக போய் பிச்சை கேட்பது வழக்கம். அன்னைக்கு ஒரு வீட்டு முன்னாடி போய் அம்மா பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டு பெண்மணி ஒரு பாத்திரம் நிறைய சாதத்தை வைத்து தன்னுடைய மகள் கையில் வச்சு கொண்டு போய் பிச்சை போடுன்னு சொல்கிறாங்க. அந்த பாத்திரத்தோடு வந்த அந்த சிறு பிள்ளை பிச்சைக்காரன் தட்டில் அந்த சாப்பாட்டை கொட்டிட்டு உள்ளே போகிறாங்க. அடுத்தது மற்ற வீட்டுக்கும் பிச்சை கேட்க போகிறாரு இந்த பிச்சைக்காரர். அதே போல் அந்த வீட்டில் இருந்த பெண்மணியும் தன்னுடைய பெண் கையால் பிச்சையிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பிச்சைக்காரன் பிச்சை வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. மறுநாள் காலையில் முதல் வீட்டில் பிச்சை எடுத்தார் இல்லையா பிச்சைக்காரன், அந்த வீட்டு வாசல்ல ஒரு குடம் நிறைய தங்க காசுகள் வைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு வீட்டில் பிச்சை போட்டாங்க இல்லையா, அந்த வீட்டு வாசல்ல ஒரே ஒரு பித்தளை நாணயம் மட்டும் வைக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்த இரண்டு வீட்டு பெண்களும் ஆச்சரியமடைகிறாங்க. இரண்டு பேருமே தன்னுடைய பிள்ளைகள் கையால தான் பிச்சை போட்டாங்க. ஆனால் முதல் வீட்டில் இருந்த பெண்ணுக்கு மட்டும் தங்க குடமும் இரண்டாவது வீட்டில் இருந்த பெண்ணுக்கு பித்தளை நாணயமும் ஏன் வந்துச்சு? இதுதான் அவங்களோட சந்தேகம். இப்படிப்பட்ட சந்தேகத்தை பற்றி அந்த ஊர் மக்கள் எல்லோருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த ஊர் மக்கள் பேசிட்டு இருக்கிறது கடைசியா அரசருடைய காதுக்கும் போயிருச்சு. அரசருக்கும் இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன் இப்படி நடந்துச்சு, இது எதனால, இதை யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அரசர் சொல்றாரு. அந்த அரண்மனையில ஒரு புத்திசாலியான மந்திரியும் இருந்தாரு. அந்த மந்திரி கிட்ட இதுல யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ அவங்களுக்கு தான் பானை கிடைச்சிருக்கும் போல அப்படின்னு அரசர் சொல்லும்போது அந்த மந்திரி சிரித்தபடி, இருங்க இருங்க, இதை நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லி ஒரு வார காலம் அவகாசம் கேட்கிறாரு. அவர் கேட்ட அவகாசமும் கொடுக்கப்படுது. ஒரு வார காலத்துக்கு அப்புறமா மந்திரி அந்த அரசர் முன்னாடி வந்து நடந்த கதையை சொல்றாரு. முதல் வீட்டு பெண் தன் மகள் கையால பிச்சை போட சொன்னதுக்கு காரணம் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பிச்சை இடுறதுனால புண்ணியம் கிடைக்கும்னு அந்த பெண் நம்பினா. அந்த புண்ணியம் தன்னுடைய மகளுக்கு வரட்டும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு பாத்திரம் நிறைய சாதத்தை தன்னுடைய மகள் கையில கொடுத்து பிச்சையிட சொன்னான். இரண்டாவது வீட்டு பெண்ணோ அந்த மாதிரி நினைப்பிலெல்லாம் தான் மகளை பிச்சையிட சொல்லல. தான் கையால அள்ளி போட்டா அதிக அளவு போயிருமே அப்படின்னு நினைச்சு தன்னுடைய மகள் கை சிறியதாக இருக்கே, அதனால கொஞ்சமா பிச்சையிடுறதுக்கு இதுதான் வசதின்னு சொல்லி அவள் கையால பிச்சையிட சொன்னான். இதுதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருந்த வித்தியாசம். இதை எல்லாமே செய்தது ஒரு பெரிய பணக்காரர். அந்த பிச்சை கேட்டு வந்தவர் யாருக்கு தானம் அளிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தாரு அந்த பொன் குடத்தை. அதுக்காக அவர் வச்ச சோதனை தான் இது. இப்படி இரண்டு பெண்களும் உள்ள போய் அவங்கவுங்க அம்மா கிட்ட எதற்காக என்னை பிச்சை போட சொன்னீங்கன்னு கேட்டபோது அவங்க பேசிக்கிட்டதை ஜன்னல் வழியாக அந்த பணக்காரர் கேட்டிருக்காரு. கேட்டுக்கிட்டவர் அவங்க வீட்டு வாசல்ல அதுக்கு தகுந்த மாதிரியான பரிசை வச்சிருக்காரு. இதனால தான் அவங்க எண்ணத்திற்கேற்ப பரிசு கிடைச்சிருக்கு. எண்ணத்திற்கேற்ப தான் அதிர்ஷ்டமும் கிடைச்சிருக்கு. எண்ணம் சிறப்பாக இருந்தால் அவங்கள அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி அரசர் முன்னாடி மந்திரி விளக்கம் கொடுக்க அரசர் மன மகிழ்ச்சி அடைகிறார். மேலும் சில பரிசுகளை அந்த சிறந்த பெண்மணிக்கு அனுப்பியும் வைக்கிறாரு. அதிர்ஷ்டம் இப்படி சிறந்த எண்ணத்திற்கும் கிடைக்கும். இதே மாதிரி ஒரு அரசர் ஊர்வலம் போயிருந்தார். அந்த ஊருக்குள்ள ஆளுங்களே கிடையாது. ஊரே வெறிச்சோடி போயிருந்துச்சு. அதுக்கான காரணமும் அரசருக்கு தெரியும். ஏன்னா அந்த ஊர் மக்களை எல்லாமே விருந்துக்கு கூப்பிட்டிருந்தவரே அரசர் தான். எல்லோரும் விருந்துக்கு வாங்க, அங்கே சில போட்டிகள் நடக்கும், அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு பரிசும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. அதனால் அந்த ஊர் மக்கள் எல்லோருமே அரசரோட விருந்துக்கு போயிட்டாங்க. அப்படி அவங்க அரசரோட விருந்துக்கு போன சமயத்தில் அரசர் அந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் தான் அவரை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. அங்கே ஒரு வயலில் ஒரு பெண் குனிந்தபடி நெல் நாத்துக்களை நட்டுக்கிட்டு இருந்தா. அவள் ரொம்பவே மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருந்தா. எதை பற்றியும் கண்டு கொண்டதாகவே தெரியல. அப்ப அரசர் அவளை கூப்பிட்டு, என்னம்மா நீ மட்டும் இங்கே இருக்க, நீ போகலையா அரண்மனைக்கு அப்படின்னு கேட்குறாரு. அவளோ நிமிர்ந்து கூட பார்க்கல. மும்முரமாக வேலை பார்த்தபடியே இன்னைக்கு அரசர் கூப்பிட்டாருன்னு அங்கே போய் அதிர்ஷ்டத்தை நம்பி பரிசு கிடைக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் தினமும் நான் வேலை பார்க்குறேன், தினமும் நான் பார்க்குற வேலைக்கான ஊதியம் எனக்கு கிடைக்குது, என்னோட உழைப்பு எப்போதுமே எனக்கு வருமானத்தை தருது, அதனால இதை நான் முழுமையாக நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நாத்து நட்டுக்கிட்டே இருந்தா. இதை பார்த்த அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி உண்டாயிருச்சு. உடனடியா அந்த பெண்ணை கூப்பிடுறாரு அரசர். நான் இங்க அரசர் நிக்கிறேன்னு சொல்லும்போது தான் அவள் நிமிர்ந்தே பார்க்கறா. அதுக்கப்புறம் ஓடோடி வரா, அவரை பணிவா வணங்குறா. அப்ப அரசர் சொல்றாரு, நான் வச்ச போட்டியே இதுதான், அது தெரியாம எல்லோருமே அங்க போயிட்டாங்க அவங்கவங்க வேலையை விட்டுட்டு. நீ மும்முரமா உன்னுடைய வேலையை சிறப்பா செஞ்சனால உனக்கு தான் அந்த பரிசு அப்படின்னு சொல்லி அவள் வாழ்நாளுக்கு தேவையான செல்வத்தை அவளுக்கு கொடுக்குறாரு. ஆனால் அவளோ இத்தனை செல்வத்தையும் நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா என்னை விட்டு அதிர்ஷ்டம் ஓடிரும் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட அரசருக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏமா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம், என்னுடைய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா எனக்கு கைகால்கள் நல்லா இருக்குது, என்னால் உழைக்க முடியுது, உழைத்து வர்றதை சாப்பிடும்போது எனக்கு மனநிறைவு கிடைக்கிது, இதை விட பெரிய செல்வம் எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்டு அரசருக்கு மிகப்பெரிய பாடமே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அவர் இனிமேல் இலவசத்தை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன், அதனால் மக்கள் சோம்பேறிகளாகிறத விட மாட்டேன்னு முடிவெடுத்துட்டு அங்கிருந்து நல்ல பாடம் கற்றுக்கொண்ட மன நிறைவோடு அரசர் கிளம்புறாரு. இதுவரையில நம்ம பார்த்ததெல்லாம் அதிர்ஷ்டத்தை பற்றி. அப்படி அந்த அதிர்ஷ்டம் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நம்ம எப்படிப்பட்ட மனநிலைமையில வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான கதை இருக்கு. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஒரு வயதான முதிய விவசாயி அவர்கிட்ட ஒரே ஒரு அழகான வெள்ளை குதிரை ஒன்று இருந்துச்சு. அந்த குதிரை மேலே அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் கண்ணு. இந்த குதிரையை பற்றி அரசரும் கேள்விப்படுறாரு. அப்படி கேள்விப்பட்ட அவர் உடனடியாக கிளம்பி அந்த முதியவர் வீட்டுக்கு வராரு. அந்த குதிரையை பார்க்குறாரு. ரொம்பவே தரமான அரபு குதிரை. அந்த குதிரை மட்டும் இருந்தால் அவருக்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் அது எவ்வளவு விலைனாலும் சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த முதியவரோ, இதை நான் யாருக்கும் கொடுக்கறதில்ல, ரொம்பவே அன்போடு பராமரித்து வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அரசர் கிளம்பி போகிறாரு. இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த முதியவர்கிட்ட வந்து, உனக்கு அறிவு கிறிவு கெட்டு போச்சா? எதுக்காக இதை கொடுக்க மறுக்கிற? அரசர் நிறைய விலை கொடுத்து இதை வாங்க வந்தாரே, நீ கொடுத்திருந்தீனா மட்டும் பெரிய பணக்காரனாயிருப்பியே, இப்ப இன்னும் ஏழ்மை நிலைமையிலேயே தானே இருக்கிற, இந்த குதிரையை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு திட்டுறாங்க. அவர் அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை, அமைதியாக இருந்தார். 2 நாட்கள் ஆச்சு. அந்த குதிரை திடீர்னு காணாமல் போயிருச்சு. ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, அப்பவே சொன்னமே கேட்டியா அப்படின்னு திட்டுறாங்க. உனக்கு அதிர்ஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லைன்னு திட்டுறாங்க. அவர் அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ எதா இருந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள்லேயே அந்த ஓடி போன குதிரை இன்னும் 10 வெள்ளை குதிரைகளை கூட்டிக்கிட்டு வருது. அது காட்டு பக்கம் போயிருக்கு. அங்கே அதனுடைய இனத்தை சந்திச்சு அங்கிருந்து 10 வெள்ளை குதிரைகளோட வந்திருக்கு. மக்கள் எல்லாம் கூடி, நீ நிச்சயமா அதிர்ஷ்டக்காரந்தாயா, அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ல மீண்டும் அவர் அதே வசனத்தை சொல்றாரு. எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே சரிசமமானது தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாரு. கொஞ்ச நாட்கள்லேயே அங்கே இருக்கிற வெள்ளை குதிரைகளை பழக்க அவரோட வாலிப மகன் முயற்சி பண்ணுறான். அப்போ குதிரையிலிருந்து கீழே விழுந்து கை முறிந்து போகுது, காலும் நடக்க முடியாமல் ஆகுது. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லோரும் கூடி, உனக்கு அதிர்ஷ்டம்னு நினச்சோம், கடைசியாக இப்படி துரதிர்ஷ்டம் ஆயிருச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதும் அந்த பெரியவர் அதே வாக்கியத்தை சொல்கிறாரு. இதுவும் நிரந்தரமானது கிடையாது, எல்லாம் கடந்து போகக்கூடியதுங்கிறாரு. அந்த மக்கள் அமைதியாக கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நாட்களில் அங்கே மிகப்பெரிய போர் நடக்குது. மிகப்பெரிய படை இவங்க நாட்டை முற்றுகையிட்டுருச்சுன்னு கேள்விப்பட்ட அரசர் வீட்டில் இருக்கிற எல்லா வாலிப பசங்களையும் போர் புரிய வர சொல்கிறாரு. அந்த போரில் பெரும்பாலும் தோல்வி ஏற்படலாம் அப்படின்னு தெரியறனால அந்த ஊர் மக்கள் எல்லாமே பயப்படுறாங்க தங்களோட பிள்ளைகளை அனுப்ப. பிள்ளைகள் போனால் திரும்புவாங்களோ மாட்டாங்களோன்னு பயத்திலேயே இருக்காங்க. அப்பதான் இந்த வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இந்த முதியவருடைய மகன் அடிபட்டு இருக்கிறனால போருக்கு கூட்டிட்டு போகல. அதனால மக்கள் எல்லாம் சோர்வா வந்து, நீ அதிர்ஷ்டக்காரன்தான், உன் பிள்ளை இப்போ போருக்கு போகல, உன்னோடையே இருக்கிறான், ஆனால் எங்கள் பிள்ளைகள் எல்லாம் திரும்புவாங்களான்னு தெரியலையே அப்படின்னு வருத்தத்தோடு போறாங்க. அப்பவும் அந்த முதியவர் அதே மனநிலைமையிலேயே இருக்கிறாரு, இதுவும் நிரந்தரம் அல்ல அப்படின்னு. இப்படி அவருக்கு அதிர்ஷ்டம் வரும்போதும் சரி வராவிட்டாலும் சரி அவர் சமமான மனநிலையிலேயே இருக்கிறாரு. அப்படித்தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையை எல்லாவற்றையும் சமமாக பார்த்து நிம்மதியோடு வாழ முயற்சிப்போம். மீண்டும் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.